வணக்கம். நமது அடுத்த ஆன்லைன் நேரலை வகுப்பு சக்ரா தியானம். அந்த வகுப்பை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த சக்ரா தியானம் வகுப்பில் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிறது ஒரு சிறிய விளக்கம். முதல் கேள்வி, சக்ரா என்றால் என்ன? நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கும். அதுக்கு தான் ஒரு சிறிய விளக்கம். சக்ரா என்பது ஒரு எனர்ஜி பாடின்னு சொல்லுவோம். அதாவது சக்தி வடிவத்தில் இருப்பது. நம்ம கண்களுக்கு தெரியாது, ஆனால் நம்ம உடம்போட ஒட்டி இருப்பது தான் இந்த சக்ராக்கள். ஒரு பூ மலர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம உடம்புலேருந்து ஒரு பூ வெளியில் அப்படி மலர்ந்திருந்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த சக்ராக்கள் இருக்கும். உடம்போட ஒட்டி இருக்கும், உடம்புக்கு வெளியில தான் இருக்கும். அண்ட் அந்த பூ மலர்ந்த மாதிரி இருக்கும்னு சொல்லும்போது அந்த ஒவ்வொரு பூவுக்கும் எப்படி ஒரு காம்பு இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஒரு சக்ராவுக்கும் ஒரு காம்பு மாதிரி இருக்கும். அது எல்லாமே போய் நமது முதுகுத்தண்டில் சேர்ற மாதிரி தெரியும். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ அந்த சக்ராக்கள் அப்படின்னு சொல்லும்போது முதுகுத்தண்டுக்குள்ளே இருக்கிற சுஷும்ன நாடியில் போய் தான் இதெல்லாம் சேருது. இப்போ சக்ராக்கள் எத்தனை நம்ம உடம்புலன்னு கேட்டோம்னா நம்ம தியரி வந்து எழுநூற்றி இருபது சக்ராஸ் நம்ம உடம்போட ஒட்டி இருக்குன்னு சொல்லுவோம். அதில் முக்கியமானது ஏழு சக்ராஸ், மேஜர் சக்ராஸ். ஏன்னா இந்த சக்ராஸ் வந்து பலவிதமான சைஸில் இருக்கும். மேஜர் சக்ராஸுங்கிறது கொஞ்சம் பெருசு, அப்புறம் வந்து மீடியம் சைஸு, அப்புறம் மைனர் சக் சக்ராஸ், அப்புறம் மைக்ரோ சக்ராஸ், கண்ணுக்குள்ளே கூட சக்ரா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த சக்ராஸ் அப்படிங்கிறது என்ன செய்யுது நமக்காக, இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சக்ராஸ் எல்லாமே வந்து சுழன்று கொண்டே இருக்கும். முதல்ல ஒரு பக்கம் சுழலும், அப்புறம் இன்னொரு இன்னொரு பக்கம், வலது பக்கம் இடது பக்கம் சுழன்று கொண்டே இருக்கும். அப்படி சுழலும் போது இது என்ன பண்ணும்னா, ஒரு பக்கம் சுழலும் போது வெளி உலகத்திலிருந்து நல்ல பிராணாவை, நல்ல எனர்ஜியை உள்வாங்கி நமக்கு கொடுக்கும். மறுபுறம் சுழலும் போது நம்ம உடம்புல பயன்படுத்தப்பட்ட பிராணாவை அப்படியே வெளியேற்றும். இதுதான் இந்த சக்ராவினுடைய பணி. இப்போ நார்மலாக இந்த பணி சரியானபடி போயிட்டே இருந்ததுன்னா நமக்கு வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப நல்லா தெளிவாக நல்லா இருப்போம். இப்போ இந்த சக்ராவின் பணிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமது மூச்சு மாதிரி தான். இப்போ நம்ம மூச்சுங்கிறது என்ன? நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும்போது வெளி உலகத்திலிருந்து ஒரு காற்றை நம்ம சுவாசிக்கிறோம். அப்புறம் மூச்சை வெளிவிடும் போது உடம்புலேருந்து பயன்படுத்தப்பட்ட அந்த காற்று, அந்த விஷயங்கள் எல்லாமே வெளியில் வருது. இப்போ மூச்சு வந்து தொடர்ந்து சரியானபடி நார்மலாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மூச்சை பற்றி யோசிக்கிறோம்னா கண்டிப்பாக யோசிக்கிறதே இல்லை. நமக்கே தெரியாமல் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நல்ல வேளை இல்லைன்னா நம்ம அதுலேயும் நிறைய குழப்பம் பண்ணிவிடுவோம். மூச்சுலேயும் குழப்பம் நிறைய இருக்குது. நிறைய பேர் டென்ஷனால், பயத்தினால, கோபத்தினால மேல் மூச்சு மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம், ஒரு தியரி. ஆனால் மூச்சுங்கிறது ஆட்டோமேட்டிக்கான ஃபங்க்ஷன். நம்ம எப்போ மூச்சை பற்றி கவலைப்படுவோம்னா, இப்போ திடீர்னு ஒரு துர்நாற்றம் வருது, மூச்சே நம்ம என்னால் எடுக்க முடியல அப்படிங்கும்போது ஐயோ இப்படி ஒரு வாசனமாக துர்நாற்றமாக இருக்கே, நாற்றமாக இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தோணும். இல்லை ஒரு முகத்தில் ஏதோ ஒரு துணியோ ஏதோ ஒன்று விழுது தற்செயலான்னு வச்சுக்கோங்க, அப்போ நமக்கு மூச்சு விட முடியாது, மூச்சு எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் ஒழிய நம்ம மூச்சை பற்றி நினைக்கிறது இல்லை. ஆனால் நமக்குள்ள ஒரு இன்ஸ்டிங்க்ட், எப்படியாவது இப்போ முகத்தில் ஒரு துணி விழுந்தால் டக்குன்னு ஏன் எடுத்துடுறோம், மூச்சு விடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்ங்கிறது தன்னாலேயே நம்ம அறியாமல் நம்ம யோசிக்காமல் செய்கிற ஒரு விஷயம். இப்போ அந்த மூச்சு விடுறது நமக்கு எப்படி நார்மலாக நடந்துக்கிட்டே இருக்கும், எவ்வளோ முக்கியமானதோ அதே மாதிரி தான் இந்த சக்ராக்களுடைய பணியும். மூச்சு விடுறது நம்மளால் உணர முடியுது, ஆனால் சக்ராக்களுடைய பணியை நம்மளால் உணர முடியல, அவ்வளோதான் வித்தியாசம். சக்ராக்களை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. இப்போ ஒரு மனிதரை பார்க்கும்போது அவருடைய அந்த ஸ்தூல சரீரம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது, அவரோட சுற்றி இருக்கிற சூக்ஷ்ம சரீரமோ இந்த எனர்ஜி பாடிஸ் எதுவுமே நமக்கு தெரியாது. அது சேர்ந்தது தான் இந்த சக்ராஸ், எனர்ஜி பாடிஸ் சக்தி ரூபத்தில் இருக்கும்னு சொல்கிறோம். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சக்ரா தியானம்ங்கிறது நம்ம ஏன் செய்யணும், சக்ராக்களை பற்றி நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். இப்போது இந்த ஏழு மேஜர் சக்ராஸ்ன்னு சொன்னால் அதை வந்து நம்ம முக்கியமாக எடுத்துப்போம். ஏன்னா எழுநூற்றி இருபது சக்ராஸையும் நம்ம யோசித்து தியானம் பண்ண முடியாது. இந்த ஏழு சக்ராஸ் வந்து டீம் லீடர்ஸ் மாதிரி மேஜர் சக்ராஸ், மற்ற சக்ராஸ் எல்லாம் இதுக்கு கீழே குரூப் குரூப்பாக செயல்படும். ஸோ இந்த ஏழு சக்ராஸை வந்து தினமும் நம்ம தியானத்தில் தூய்மைப்படுத்தினாலே போகிறோம். இப்போ எதுக்காக இந்த சக்ராஸை நம்ம தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சோம்னா, இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன்னா, இந்த சக்ரா வந்து வெளியிலேருந்து நல்ல பிராணாவை நமக்கு உள்வாங்கி கொடுக்குது. எனர்ஜி, பிராணாங்கிறது வெளியில் இருக்கிற சக்தி, உடம்புலேருந்து பயன்படுத்தப்பட்ட சக்தியை வெளியேற்றுது. இப்போ இந்த பணி வந்து நார்மலாக நடக்கும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, அந்த சக்ரா சுழல்வதில் ஒரு பிரச்சனை வரும்போது, அதனுடைய பணியில் ஏதாவது தடைகள் வரும்போது தான் உடல் ரீதியாக மன ரீதியாக நமக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது குறைஞ்சி போகுது. இப்போ சக்ராவின் பணியில் எப்படி இந்த தடைகள் வர முடியும் அப்படின்னு யோசிச்சோம்னா, அந்த வெளியிலேருந்து வர பிராணாவை உள்வாங்குதுன்னு சொன்னேன் இல்லையா, வெளியிலேருந்து வர பிராணா எல்லாமே வந்து நல்ல பிராணாவாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் நல்ல சக்தியும் இருக்கும், தீய சக்திகளும் வரும். இப்போ நெகட்டிவ் எனர்ஜிஸ் நம்மளை எப்படி வந்து பாதிக்குதுன்னா சக்ராஸ் வழியாக தான். இப்போ அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிஸ் உள்ளே வரும்போது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது நம்மை சுற்றி ஒரு தூசி எப்படி இருக்கோ, எவ்வளோ நம்ம சுத்தமாக வீட்டை வச்சுருந்தாலும் அடுத்த நாள் பார்த்தா தூசி வரதான் செய்யும். நல்லா சுத்தம் பண்ணியிருப்போம், கொஞ்சம் நேரம் கழிச்சோ இல்லை ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா லேசாக தூசி இருக்கும். மறுபடியும் நம்ம துடைக்கணும், மறுபடியும் செய்யணும். அதே மாதிரி இந்த பிராணாலையும் வந்து நெகட்டிவிட்டிஸுங்கிறது வந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒவ்வொரு சக்கராலையும் ஒரு வெப்புன்னு இருக்குது, ஒரு ஃபில்டர் மாதிரி. இந்த ஃபில்டர் என்ன பண்ணுன்னா நெகட்டிவாக இருக்கிறத உள்ளே விடாது, அதை தடுத்து நிறுத்தி ஃபில்டர் பண்ணி ஒரு நல்ல பிராணாவை மட்டும்தான் நம்ம உடம்புக்குள்ளே செலுத்தும்.
போக அனுமதிக்கும். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். ஆனால் இப்போ நம்ம ஒரு tea filter, coffee filter, tea filter வச்சுக்கோங்களேன். இப்போ டீயை நம்ம வடிகட்டுறோம், ஓரளவு வந்து தெளிவாக டீயை நம்ம ஊற்றுற வரைக்கும் கடகடன்னு கீழே இறங்கும் அந்த டிகாக்ஷன், டீ டிகாக்ஷன் எது இருந்தாலும். பட் நிறைய அந்த தூள் வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சரியானபடி இறங்காது. அப்போ தட்டி தட்டி தானே நம்ம இறக்குறோம். ஏன்னா அந்த தூளே வந்து அடைச்சிரும் அந்த ஃபில்டரை. அதே மாதிரி தான் இப்போ அந்த சக்கராக்களுக்குள்ள தீய சக்திகள் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் வருதுன்னா இந்த சக்கரா அதை ஃபில்டர் பண்ணி மறுபடியும் அந்த சக்கரா சுழலும் போது அதை வெளியேற்றி கூட விடும், அது கூட செய்யும். ஆனால் நிறைய நெகட்டிவிட்டி வந்து அந்த சக்கராவையே அடைக்கும் போது அந்த ஃபில்டர் வந்து அடைப்பட்டு போகும்போது அப்படியே கனமாயிடும் அந்த சக்கரா. அந்த கனமாகும் போது என்ன ஆகும்னா அந்த சக்கராவால் சரியானபடி சுற்ற முடியாது. அப்போ அதனுடைய மூமெண்ட் வந்து ஸ்லோவாகிட்டே வரும். அப்போ ஸ்லோ ஆகும்போது என்ன ஆகும், அந்த சக்கரா நம்ம உடம்புல என்னெல்லாம் கவனிக்குதோ அந்த விஷயங்களில் நமக்கு பிரச்சனை வரும். அந்த சக்கரா மன ரீதியாக நமக்கு என்ன கவனிக்குதோ அதுலேயும் நமக்கு பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு சக்கராவை பற்றியும் இந்த சக்கரா தியானம் வகுப்பில் தியரி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். ஏன்னா அது தெரிஞ்சாதான் சில விஷயங்களுக்கு என்ன காரணங்கிறது கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ, பல வீடியோஸ் போட்டிருக்கேன் சக்கராஸ் பற்றி. அந்த ஒரு வீடியோவில் மூலாதார சக்கரா பற்றி நான் போட்டிருந்தேன். மூலாதார சக்கரா நல்ல பெருசாக ஒரு மனிதருக்கு இயற்கையாகவே நல்லா இருந்ததுன்னா ஒன்று அவருக்கு அந்த வெற்றி பெற வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற அக்ரஸிவ்னஸ் இருக்கும். ஒரு மாணவராக இருந்தாலும் நல்லா படிப்பாங்க, மன ரீதியாக சொல்கிறேன். அதே சமயம் நல்ல பணம் சம்பாதிப்பாங்க. அந்த பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது மூலாதார சக்கரா பெருசாக இருந்தால் நிச்சயம் நடக்கும். இப்போ அதுவே நம்ம ஆப்போசிட்டாக பார்த்தோன்னு வச்சுங்க, இப்போ ஒரு மனிதருக்கு மூலாதாரம் ரொம்ப சுருங்கி இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா நம்ம சாதிக்கணும் போகணுங்கிறத விடுங்க, ஒரு உயிர் வாழணுங்கிற எண்ணமே குறைஞ்சு போயிடும். ஏன்னா அந்த மூலாதார சக்கரா தான் சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவோம். எப்படியாவது நான் உயிர் வாழ வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும், வெற்றிகரமாக வாழ வேண்டும், இந்த தாட்ஸ் எல்லாம் கொடுக்கறது மூலாதாரம். இப்போ அந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி இந்த சக்கராஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையிலேயே நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். இப்போ ஒரு மனிதருக்கு வந்து ஏதோ பல பிரச்சனைகளால் மைண்ட் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுது, உயிர் வாழவே பிடிக்கலை, அப்போ அவருக்கு தற்கொலை எண்ணங்கள்லாம் தோன்றுது அப்படிங்கிற நிலை இருந்ததுன்னா அப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அந்த மூலாதார சக்கரம் ரொம்ப சுருங்கி இருக்கும். அப்படி இருந்தால் தான் ஒரு மனிதர் எதையுமே வந்து ஒரு சேலஞ்சாகவும் எடுத்துக்காம எப்படியாவது நம்ம வெளியே வரணும், எப்படியாவது செய்யணுங்கிற எண்ணம்லாம் போயிடும். அந்த சக்கரா சுருங்க சுருங்க அந்த உயிர் வாழ வேண்டும்ங்கிற எண்ணமே குறையும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு Depression உக்கு மருந்து கொடுக்கலாம், நம்ம அதெல்லாம் பண்ணலாம், சரியாகாது. ஆனால் அவருடைய அந்த மூலாதார சக்கராவை வந்து நல்லா நம்ம வந்து தூய்மைப்படுத்தி அதில் இருக்கிற அழுக்குகள் தான் காரணம் இதுக்கு, அதையெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா தியானத்தின் மூலம் இதை செய்ய முடியும். அதை நம்ம எடுத்து விட்டு அந்த சக்கரா கொஞ்சம் மலரும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர் மைண்டில் ஒரு சேஞ்ச் வரும். நான் ஏன் சாகணும், நான் ஏன் போகணும், நான் ஏன் விடணும், நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க மனதை உயர்த்தி கொண்டு வர முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு சக்ராக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. இது ரொம்ப அழகாக இந்த கிளாஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு ஒரு சக்ரா பற்றி தியரியும் நம்ம தெரிஞ்சுப்போம். அதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அது ஃபிசிக்கல் அதாவது உடல் ரீதியாக நமக்கு என்ன பண்ணுது, மன ரீதியாக என்ன பண்ணுது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமது உடலில் பிரச்சனைகள் வரும்போதோ இல்லை இன்னொருத்தருக்கோ நம்ம ஹீல் பண்ணுறதுக்கும் உதவும். அதே மாதிரி மன ரீதியான பிரச்சனைகள் வரும்போது கூட சரி செய்து கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த வகுப்பில் ஃபஸ்ட்டு இந்த தியரி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த சக்ராஸை எப்படி தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறதுனால சக்ரா தியானம் அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்கேன். ரொம்ப அற்புதமான தியானம். முன்னெல்லாம் நேரடி வகுப்பு நடத்தும் போது சில வருடங்கள் கோவிடுக்கு முன்னாடியெல்லாம் இந்த சக்ரா தியானம் வகுப்பில் என்ன ஆகும்னா, அந்த சக்ரா தியானம் முடித்த பிறகு நிறைய பேர் கண்ணே திறக்க மாட்டாங்க. பல முறை நம்ம கண்களை திறந்து கொள்ளுங்கள், கண்களை திறந்து கொள்ளுங்கள்னு சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, வெளியே வரவே முடியல. அந்த மாதிரி அனுபவத்தை கொடுக்கக்கூடியது நமது சக்ரா தியானம். அதனால் இந்த சக்ரா தியானம் அற்புதமான ஒரு தியானம். ஸோ பேசிக்கலி அது இந்த கிளாஸில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்ரா தியானம் நம்ம வகுப்புலேயும் செய்வோம், அதுக்கு பிறகு உங்களுக்கு ஆடியோவும் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து ஒரு நோய் குணப்படுத்துவதுங்கிறது நமது பல வகுப்புகளில் பல விதமாக நம்ம பண்ணுறோம். நம்ம பேசிக் Alpha தியானம் கிளாஸ்லேயும் பண்ணுறோம், செல்லொளி தியானத்துலேயும் சொல்லி கொடுத்தேன். இப்போது மெட்டாஃபிசிக்ஸோடு எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ இந்த சக்ரா தியானம் கிளாஸில் என்னென்னா, சில விதமான உபத்திரவங்கள், நோய்கள்னு சொல்கிறத விட சில உடம்புல இருக்கிற சில உபத்திரவங்கள், சில வலிகள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும் சில சமயம். இப்போ அப்படி இருக்கிற மாதிரி இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அந்த உறுப்பு மாற்றும் தியானம்னு ஒன்று இருக்குது, ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் meditation. இப்போ உறுப்பு மாற்றம்ங்கிறது நிஜ வாழ்க்கையில் மருத்துவ ரீதியாக பண்ணுறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் அமையாது. அது பல பிரச்சனைகள் அதில் இருக்குது. ஆனால் நம்ம தியானத்தில் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக பண்ணவும் முடியும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அழகாக அங்கே ஹீலிங் அப்படிங்கிறது நடக்கும். இதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. இதுக்கப்புறம் ரொம்ப இன்னொரு அற்புதமான விஷயம் என்னென்னா, பிரபஞ்சத்தில் நமக்காக எவ்வளவோ விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு, நல்ல விஷயங்கள். அந்த அதனுடைய தியரி எப்படி நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பிரபஞ்சத்தில் நமக்காக நிறைய விஷயங்கள் இருக்கும்போது நாம் அதை வந்து பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமோ, அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சௌபாகியம் தரும் தியானம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கேன். சௌபாகியங்கள் அப்படிங்கிறது பணம் மட்டும் இல்லை, பணம் அதில் முக்கியமான விஷயம். பணம் மட்டும் இல்லாமல் எல்லா விதமான பாக்கியங்கள், அதாவது சகல சம்பத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்லாம் வாழ்த்துவாங்க. அந்த மாதிரி எல்லா விதமான பாக்கியங்களையும் பெறத்துக்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு தியானம் சௌபாகியம் தரும் தியானம்ங்கிறது. மணிப்புரா சக்கரால தான் நமக்கு நிறைய அடைப்புகள், பல விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம். அந்த அடைப்புகளை நீக்கி மணிப்புரா சக்கராவை தூய்மைப்படுத்தி பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் நமக்கு எவ்வளவோ கொடுக்க காத்துட்ருக்கு. நம்ம மனமே சில சமயம் அதுக்கு தடையாக இருக்கும். அந்த தடைகளை நீக்கி நமக்காக என்னெல்லாம் இருக்கோ இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான தியானம். அந்த சௌபாகியம் தரும் தியானம்ங்கிறது ஒரு அற்புதமான தியானம் சொல்கிறது, அதுக்கு மேலே வார்த்தைகள் வரலை. ஆனால் அவ்வளோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு meditation. ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் கொடுக்கக்கூடியது இந்த சக்ரா தியானம் வகுப்பு. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக கலந்துக்குங்க. நீங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை, உங்களை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கை இதெல்லாம் இன்னும் சிறப்பாக்கணுங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. கண்டிப்பாக அந்த கிளாஸில் உங்களை சந்திக்கிறேன். ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்கலாம். அந்த விவரங்கள், தேதி, நேரம், என்ன எப்படி கலந்துக்கிறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக கலந்துக்குங்க. இல்லைன்னா நம்ம அலுவலகத்துக்கு ஒரு ஃபோன் செஞ்சு பேசுங்க.